பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நோம்பாகப்பட்டது மிக அருகிலே வந்திருக்கிறது. இப்போது நோன்பை பற்றிய முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். விசுவாசிகளே, உங்களுக்கு முன்புள்ளவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உடையவர்களாக ஆவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பயம் உங்கள் மீது அதிகரிப்பதற்காக வேண்டி இந்த நோன்பை அல்லாஹ் தஆலா கடமையாக்கியிருக்கின்றான். லஅல்லக்கும் தத்தகூன் என்பதற்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களிலே ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், நாம் அல்லாஹ் தஆலா அவனிடம் இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாக நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக மதித்து நடக்க வேண்டும், தீமையை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். கணித்துக்குறையிலே ஒரு அழகான உதாரணத்தை ஒரு பெரியவர் சொல்லி தர்றாரு. நம்முடைய ரிலேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அல்லாட்ட ஒரு ஒரு இளைஞன் ஒரு பெண்ணை லவ் பண்ணுறான். அப்போது விரும்புகின்றான் அல்லது விரும்புகின்றான், அது வந்து சொந்தக்கார பொண்ணாக இருக்கலாம் அல்லது ஹலாலான பெண்ணாக இருக்கலாம். விரும்புகிறதுல அது முறையான முறையில் கல்யாணம் பண்ணிட்டா ஓகே தானே, இஸ்லாம் முறைப்படி. அப்போது அந்த சமயத்தில் அந்த பொண்ணு எப்படி அவன் நடந்துக்கிறான்னு சொன்னால், அந்த பொண் மனம் புண்படாதபடி கோவப்படாதபடி அவளுக்கு வேண்டிய அனைத்தையுமே அழகான முறையில் செய்து கொடுப்பான். ஏன்னா அந்த ஒரு அழகான பொண் தன்னை விட்டு போகக்கூடாது என்பதற்காக வேண்டி என்ன செய்வான், அவன் ரொம்ப உயர்ந்த முறையில் நடந்து கொள்வான். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அன்பு, எல்லா அல்லாஹ் அந்த பொண்ணை படைத்தவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் கோபப்படாதபடி நம்முடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னு சொன்னால் அதுதான் வெற்றியின் பாதை. ஆகவே அன்பிற்கினியவர்களே, அதுதான் தத்தக்கூன், அல்லாஹ்வை பயப பயந்து வாழ்வது. அல்லாஹ் என்ன செஞ்சுட்டு இருக்கான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான் என்று எல்லா நிலையிலுமே நினைத்து நாம் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு தான் தக்குவா என்று பெயர். அப்படியே அப்படிப்பட்ட உயர்ந்த தக்குவாவை, பயபக்தியை இந்த நோம்பாகப்பட்டது நமக்கு தருகிறது. அன்புக்குரியவர்களே, இது சின்ன உதாரணம்னு சொன்னால், நீங்கள் நோன்பு வச்சுட்டு பார்ப்பீங்க, யாருமே இருக்க மாட்டாங்க வீட்டில், நல்லா பசிக்கும். ஆனால் என்ன செய்ய மாட்டீங்க? தண்ணி குடிக்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க, பப்ஸ் சாப்பிட மாட்டீங்க. ஏன்? யாரும் பார்க்கறன்னா யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த தன்மை அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லக்கூடிய தன்மையாகப்பட்டது நூற்றுக்கு நூறு உங்களுடைய உள்ளத்திலே அது உரைக்கக்கூடிய அந்த தன்மை இந்த தக்வா நோம்பாகப்பட்டது உங்களுக்கு வழங்குகிறது. ஆகவே அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த தக்குவாவை தரக்கூடிய இந்த நோம்பை என்ன செய்யணும்? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த நோன்பை வந்து எப்படி நோன்பு நோக்கிறது எல்லாம் அவங்க சொல்லி தந்திருப்பாங்க. சஹருக்கு, அதாவது பாங்கு சொல்கிறதுக்கு முன்பாக என்ன செய்யணும்? நம்ம சஹர் சாப்பிடணும். அதுக்கப்புறம் அதிலிருந்து பாங்கு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது? எது சாப்பிடக்கூடாது. பாங்கு வந்து கரெக்டான டயத்தில் சொன்னாங்கன்னு சொன்னால் சில உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியுமா? நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, தண்ணி குடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, வாங்க சொல்லிட்டாங்க. அப்போ வாங்க சொல்லி முடிக்கிற என்ன செய்யலாம்? தண்ணி குடிச்சு என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம அந்த நோன்பை வச்சிடலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ சோறு உள்ளும் போகாது, வெளியே வராது, அங்கே போய் நிற்கும். அப்போது இதுக்கு அனுமதி இருக்குது. நபிசா சொல்லியிருக்கிறாங்க, ஹதீஸில் வருது, வாங்கு சொன்னால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, நோன்பை உங்களுக்கு உங்கள் தேவை முடித்துக் கொள்ளுங்கள் என்று. அப்போது ஏன்னா அந்த வாங்க சொல்லி முடிக்கணும்னு என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம தண்ணியை குடிச்சிக்கலாம். அப்போது இது ரொம்ப நமக்கு எளிமையாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது எப்பவும் இல்லை, எப்போவாவது ஒரு தடவை அது நடக்கும்போது என்ன செஞ்சுக்கலாம், நம்ம உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி வாங்க சொல்லிட்டு தொழுதுட்டு படுங்க. சில பேர் அப்படியே படுத்துடுறாங்க, தொழுகை போயிடுது. அல்லாஹ் அக்பர். அஞ்சு நேரம் நம்ம என்ன செய்யணும்? இந்த ரமலான் மாதம் தொழுக வேண்டும். ஏன்னு சொன்னால் ஃபர்லான தொழுகைக்கு எவ்வளோ நன்மை கிடைக்குன்னு சொன்னால் எழுபது ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கும். ஒன்று ரெண்டு இல்லை, எழுபது ஃபர்லு தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். நீங்கள் சுன்னத்தான ஒரு நஃபிலான வணக்கம் தொழுகீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபர்லு தொழுற நன்மை கிடைக்கும். ஃபர்லுடைய நன்மை யாரும் அடைய முடியாது. அவ்வளோ பெரிய தன்மை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். ஆகவே இவ்வளோ பெரிய பாக்கியம் தரக்கூடியதான் இந்த நோன்பு, இந்த நோம்புடைய ரமலான். ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொன்று வழங்கிக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் வேண்டுமென்றே நோன்பை விட்டுட்டு விட்டான்னு வச்சுக்கல, விட்டுட்டு அந்த நோன்புக்கு பகரமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நோன்பு நோற்றாலும் அந்த நோன்புடைய நன்மையை அவர் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் என்ன செய்ய சொன்னால், நீங்கள் இந்த நோன்பை என்ன செய்யணும்? ஆகவே இந்த நோன்பை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை முழுவதும் என்ன செய்யுங்க, விடாமல் பிடிங்க. அதாவது சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா உங்களுக்கு, இந்த அந்த அந்த நோம்பில் வந்து நான் இருபத்தஞ்சி வச்சுட்டேன், இருபது வச்சுட்டேன், இருபத்தி ஏழு வச்சுட்டேன்னு பெருமையாக சொல்லுவாங்க ஆண்கள். நோ, அப்படி பெருமையாக சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. முப்பது வயசாக வேண்டும் கண்டிப்பாக. அவங்க பயணத்தில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு என்ன செய்ய இருக்குது, நோம்பை விடுவதற்கு அனுமதி இருக்கே தவிர மற்றபடி ஊரில் இருக்கும் பொழுது நோன்பை விடுவதற்கு அனுமதி கிடையாது. இந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் பயணம்னா எப்படி செய்வாங்க? ஒட்டகத்தில் வந்து பாலைவனத்தை கடந்து போவாங்க. இப்போ பயணம் நமக்கு ஈஸியாக்கப்பட்டிருக்குது. பயணத்தில் போனால் என்ன செய்வோம்? நம்ம காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், ரயிலில் போகிறோம். அப்போ அதுவும் ஈஸியாக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நோன்பை நல்லா வழங்கிக் கொள்ளுங்கள். ஆண் பெண் இருவர் மீது கட்டாய கடமை முழுமையாக வைக்க வேண்டும். எந்த காரணமும் செய்யக்கூடாது, ஒரு நோன்பை விடக்கூடாது. பெண்கள் தங்களுடைய மாத விளக்கு சமயத்தில் அவங்க நோன்பு விட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஏழு நோன்பை என்ன செய்யணும்? அடுத்து வரக்கூடிய நாட்களிலே நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை நாம் ரொம்ப சந்தோஷமாக வரவேற்று, அதனால தான் நபிசா ஒரு துவா கொடுத்துருக்காங்க. அதாவது யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபுலே பரக்கத் செய்வாயாக, எங்களுக்கு ரமலானை அடைய செய்வாயாக, ரஜபு ஷாபான் பரக்கத் செய்வாய். அதாவது நோன்புக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே துவா செய்ய சொல்கிறாங்க. ஆ இறைவா எங்களுக்கு ரஜபு ஷாபானையும் வந்து பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைய செய்வாயா என்று ரஜபுலேருந்தே என்ன செய்கிறாங்க, இந்த நோன்பை வரவேற்று துவா செய்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த நோன்பு நம்ம நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே என்ன செய்யுங்க, எல்லாருமே முழுமையான முறையில் நன்மை அடைந்துக்கணும். அது முக்கியமான விஷயம்னு சொன்னால் ஹலாலான முறையில் சாப்பிடணும். ஹராமான முறையில் சாப்பிட்டா அது வந்து நோன்பை டிஸ்டர்பன்ஸ் செய்யக்கூடியதாக இருக்கும். நம்முடைய சாப்பாடு ஹலாலாக இருக்கணும், உடுத்த உடை கூட ஹலாலாக இருக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ஹராமான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும். நோம்புல மட்டுமா எப்போதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் பயபக்தி அடையாளம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.